ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்றைய பதிவுல பார்க்கக்கூடியதும் ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு தகவல் தாங்க. பொதுவாக ஒவ்வொரு மாதமுமே அமாவாசை வரும். இந்த அமாவாசைகள் சிறப்பு வாய்ந்ததாக தான் இருக்கும். அதிலும் பார்த்தீங்கன்னா மகாலய அமாவாசைன்னு சொல்லக்கூடிய இந்த அமாவாசை புண்ணியம் செய்யக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே அமாவாசையை நோக்கி செல்லக்கூடிய நாட்களை கிருஷ்ணபட்சம் அப்படின்னும், பௌர்ணமியை நோக்கி நகரக்கூடிய நாட்களை சுக்லபட்சம் அப்படின்னும் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து கூறியிருக்காங்க. இதே போலதாங்க மகாலயம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள். இந்த மஹாளயபட்சம் அப்படின்றது 15 நாட்களை கொண்ட ஒரு காலம். ஆவணி மாத பௌர்ணமி திதியை அடுத்து வரக்கூடிய பிரதமையில இருந்து புரட்டாசி மாத அமாவாசை வரைக்கும் இருக்கக்கூடிய நாட்களை தான் மஹாளயபட்சம் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். இந்த புரட்டாசி மாத சனிக்கிழமையில தான் சனி பகவான் வந்து அவதரித்தார் அப்படின்னு புராணங்கள் எல்லாம் சொல்றாங்க. இந்த சனி பகவானால நிறைய பாதிப்புகளானது ஏற்படக்கூடிய இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாருமே புரட்டாசியில விரதம் இருந்தீங்க அப்படின்னா அதுல இருந்து விடுபடலாம் அப்படிங்கிறது நம்பிக்கை. இதனோடு புரட்டாசி சனிக்கிழமைகள்ல நீங்க பெருமாளை வழிபட்டீங்க அப்படின்னா அனைத்து விதமான கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாமே வந்து விலக ஆரம்பிச்சிடும். ஸோ இதுவும் கூட ஒரு நம்பிக்கையாக பின்பற்றிட்டு வரக்கூடிய ஒரு பழக்கம்தான். புண்ணியமான இந்த மாதம் புரட்டாசி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வருடம் september மாதம் 17ஆம் தேதியில துவங்கி புரட்டாசியினுடைய முதல் மற்றும் கடைசி ஆகிய 2 நாட்களுமே பௌர்ணமி திதியாகவே வந்திருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அற்புதமான ஒரு நாட்கள் தான். அதாவது இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய சத்தியநாராயண பூஜை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு பூஜைங்க. கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் இந்த பூஜையை வந்து செய்துக்கோங்க. மகாலயபட்ச காலம்னு சொல்லக்கூடிய இந்த 15 நாட்களும் எத்தகைய சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறத பற்றியும், இதன் அடிப்படையில் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் தனுசு ராசி நேயர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றின சுவாரஸ்யமான தகவல்களை தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது தமிழ் மாதத்தினுடைய புண்ணியம் நிறைந்த மாதம். இந்த புரட்டாசி மாதத்தில் முதல் சனிக்கிழமையில சங்கடகர சதுர்த்தியானது வந்திருக்குங்க. ரெண்டாவது சனிக்கிழமையில பார்த்தீங்கன்னா ஏகாதசியும், கடைசி சனிக்கிழமையில திருவோண விரதமும் வந்திருக்கு. விஜயதசமி ஆகிய நாட்களும் வந்து கூடவே சேர்ந்து வந்திருக்கிறதுனால இந்த ஏகாதசியோடு சேர்ந்து வரக்கூடிய நாட்கள் ரொம்பவே அற்புதமானது. ஆனால் அதே போல் அக்டோபர் 2ஆம் தேதி அன்னைக்கு புதன்கிழமை அமாவாசை. இந்த அமாவாசையும் 2 பௌர்ணமியும் இந்த மாதத்தில் வந்து இருக்கிறது இன்னுமே வந்து சிறப்பு வாய்ந்தது. இந்த மாதத்தில் பிறந்திருக்கக்கூடியவங்க தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய தவறியவர்கள் ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை தினத்தில் தர்ப்பணம் கொடுத்தீங்க அப்படின்னா ஆண்டு முழுவதுமே நீங்கள் அமாவாசை தினங்களில் முன்னோர்களுக்கு வழிபட்ட புண்ணியமானது உங்களுக்கு வந்து சேரும். இதுதான் வந்து ஐதீகம், காலங்காலமாக பின்பற்றி வரக்கூடிய ஒரு வழக்கமும் கூட. பொதுவாகவே நம்ம நிறைய இடங்களில் வந்து பார்த்துருப்போம், எல்லா அமாவாசைகள்லையும் அந்த குடும்பத்தில் வழிபாடுகள் செய்ய தவறி இருந்தாலுமே கூட மிகப்பெரிய அமாவாசைன்னு சொல்லக்கூடிய ஆடி, புரட்டாசி, தை அமாவாசைகளில் மட்டுமாவது அந்த வீட்டில் வழிபாடுகள் செய்வாங்க.
இதற்கு காரணம் இந்த மாதத்துல இந்த நாட்கள்ல செய்தாலே ஆண்டு முழுவதும் செய்த பலன் கிடைக்கும் அப்படின்றதுனால தான். பொதுவாக இந்த மகாளயபட்ச காலம்னு சொல்லக்கூடிய 15 நாட்களுமே ரொம்ப ரொம்ப அற்புதமானது. காரணம் பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் தான் பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய பித்ருக்கள் நம்மளை வந்து பார்க்கறதுக்காக நம்ம வீடு தேடி வந்து வருவாங்க. சொல்லப்போனால் இந்த 14 நாட்களுமே நம்முடைய வீட்டு வாசல்லே தான் அவங்க வந்து தங்கியிருப்பாங்க. இதனால் அவங்களுடைய பசி தாகத்தை தீர்க்கக்கூடிய கடமை அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்குது. அவங்க பசி தாகத்தை தீர்த்து கொடுத்தோம் அப்படின்னா அவங்க பசி தாகம் தீர்ந்து மனமாற நமக்கு ஆசிகளை வந்து கொடுப்பாங்க. இந்த ஆசிகள் பார்த்தீங்கன்னா உங்களை மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய தலைமுறையினரையும் வந்து பாதுகாக்கும். என்ன ஒரு சாபமானது மற்றவர்களுக்கு இருந்தாலுமே கூட இந்த பித்ரு தோஷம் அப்படின்ற இந்த தோஷம் மட்டும் இருக்கவே கூடாது. ஏன் அப்படி சொல்கிறோன்னா, இந்த பித்ரு தோஷம் பார்த்தீங்கன்னா கடவுள் நமக்கு கொடுக்கக்கூடிய வரத்தை கூட தடுத்து நிறுத்தக்கூடிய வல்லமை படைத்தது. அப்படிப்பட்ட இந்த பித்ரு தோஷம் உங்களில் யாருக்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் உங்களுடைய ஜாதகத்தை தகுந்த ஆலோசகர்கள்ட்ட கொடுத்து செக் பண்ணி பாருங்கள். ஒருவேளை உங்களுக்கு பித்ருதோஷம் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் போய் முடிந்த அளவுக்கு சரி செய்துக்கோங்க, அது உங்களுக்கு நல்லது. ஏன்னா இது உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்களுடைய குலத்தையும் வந்து காத்து கொடுக்கும். உங்களுடைய சந்ததியினர் எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் இருப்பாங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த விஷயத்தை மட்டும் இந்த டைமில் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. இப்போ யாரெல்லாம் தர்ப்பணம் கொடுக்கலாம் அப்படின்றதையும் பார்த்துடலாங்க. கண்டிப்பாக தாய் தந்தையரை இழந்த மகன்கள் தர்ப்பணம் கொடுக்கணும். மேலும் பார்த்தீங்கன்னா கணவன் இல்லாத பெண்கள் தாராளமாக வந்து தர்ப்பணம் கொடுக்கலாம். கணவருக்காகவோ அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்காகவோ நீங்கள் செய்யலாம். ஒருவேளை சுமங்கலியாக இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக எக்காரணம் கொண்டும் யாருக்காகவும் நீங்கள் எள்ளும் தண்ணீரும் இறைக்கவே கூடாது. அதே ஒரு சில குடும்பங்களில் பெண் பிள்ளைகள் மட்டும் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க எப்படி வழிபாடுகள் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிடித்தமான உணவுகளை சமைத்து வைத்து நீங்கள் படையல் போட்டு சாமி கும்பிடலாம், தவறு கிடையாது. அது மட்டும் இல்லாமல் எள்ளும் தண்ணீரும் இறைக்கக்கூடியது அப்படிங்கிறது தர்ப்பணத்திலேயே ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு முறை. கண்டிப்பாக இந்த விஷயத்த ஒவ்வொருவருமே வந்து செய்துக்கோங்க. இந்த புரட்டாசி மாத அமாவாசை இனி தேடினாலும் கிடைக்காது, அடுத்த வருடம் வரைக்கும் காத்திருக்க வேண்டியிருக்கும். கண்டிப்பாக தாயை இழந்த மகன்கள் உங்களுடைய தாய்க்காக நீங்கள் செய்வது ரொம்பவே சிறப்பானது. உங்களுடைய குலம் தலைப்பதற்கும் உங்களுடைய வம்சம் விருத்தி அடைவதற்கும் சந்ததியினர் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் இருப்பதற்கும் உறுதுணையாக இருக்கும். இதெல்லாம் எதுவுமே செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக ஏழை எளியவர்களுக்கு உங்களால் முடிந்த தான தர்மங்களை வந்து செய்யுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு தான தர்மங்கள் செய்கிறீங்களோ அது உங்களை கண்டிப்பாக ஒரு வகையில் காப்பாற்றி கொடுக்கும். அதுலேயும் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாதுங்க. நீங்கள் உங்களால் முடிந்தால் அன்னதானம் செய்யலாம், வஸ்திரதானம் செய்யலாம், பழங்கள் வாங்கி கொடுக்கலாம், இல்லை கல்வி பயில முடியாத இருக்கக்கூடிய ஏழை குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகங்கள் வாங்கி கொடுக்கலாம். இது போல் உங்களால் என்ன தானங்கள் செய்ய முடியுமோ அதை இந்த காலகட்டத்தில் செய்து புண்ணியங்களை எல்லாம் பெற்றுக்கோங்க. இந்த தர்ப்பணத்தை நீங்கள் எங்கெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நதிக்கரையில் செய்யலாம், கடற்கரையில் செய்யலாம், குளத்தங்கரையில் செய்யலாம். எங்கெல்லாம் நீர்நிலைகள் இருக்கோ அந்த இடங்கள்ல நீங்கள் செய்யலாம். அதாவது உங்களுடைய முன்னோரை நினைத்து கொஞ்சமாக எள்ளும் தண்ணீரும் வந்து தர்ப்பணம் செய்தாலே போதுங்க. அவங்களுடைய பசி மற்றும் தாகம் எல்லாமே வந்து அடங்கிடும். அவங்க இந்த பசி தாகத்தை எல்லாம் அடக்கி மனம் குளிர்ந்து உங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் வந்து கொடுப்பாங்க.
மேலும் உங்களால் முடிந்த தான தர்மங்களை செய்வதாலையும் முன்னோர்களுடைய அருளாசியை வந்து ஈஸியாக வந்து பெற முடியும். இது மட்டும் இல்லாமல் இந்த நாட்களில் உங்களால் இயன்ற அளவுக்கு மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்க. அது உங்களுக்கு இன்னுமே புண்ணியத்தை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை நாட்களில் கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது சாத்தியமான, கண்டிப்பாக சாத்தியமான ஒன்று தாங்க. பொதுவாகவே ஒவ்வொரு விதமான அமாவாசை, பௌர்ணமி ஆகிய நாட்களுக்கு பிறகு கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குங்கிறத முதல்ல நம்ம பார்க்கலாம். இந்த காலகட்டங்களில் நமக்கு நவகிரகங்களின் தலைவனாக இருக்கக்கூடிய சூரியன் சிம்மத்தில் இருந்து கன்னிக்கு பெயர்ச்சியாக இருக்கக்கூடிய அற்புதமான நேரத்தில் புதன் பகவானுடைய பெயர்ச்சியும் இருக்குங்க. பொதுவாகவே நவகிரகங்களின் தலைவன் சொல்லக்கூடிய சூரியனும் கிரகங்களின் இளவரசன் என சொல்லக்கூடிய புதன் பகவான் அறிவுக்காரகன். இந்த ரெண்டு கிரகங்களும் ஒன்றோடு ஒன்று இணையும் பொழுது அந்த இடத்துல புத ஆதித்ய யோகம் அப்படின்ற அற்புதமான யோகமானது ஏற்படுது. இந்த புத ஆதித்ய யோகம் பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா யோகங்களை விட சிறப்பான ஒரு யோகமும் கூட. இதன் அடிப்படையில் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் தனுசு ராசி நேயர்கள் அடைய போகிறாங்க அப்படின்னு தான் இப்போ நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய இந்த மகாலயபட்ச காலம்னு சொல்கிற 15 நாட்களுமே உங்களுடைய அனுபவங்களானது ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஸோ அனுபவத்தின் மூலமாக நிறைய விஷயங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தருணங்களானது உங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை அது போல் வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கிது அப்படின்னா மிஸ் பண்ணாமல் வந்து கற்றுக்கோங்க. அதோட இந்த டைமில் ஒரு சில ஏற்ற இறக்கங்களானது நீங்கள் சந்திப்பீங்க. இதனால் ஒரு சில வெற்றி தோல்விகளும் உங்களுக்கு ஏற்படும். ஸோ ஏற்படக்கூடிய வெற்றியாக இருக்கட்டும் அல்லது தோல்வியாக இருக்கட்டும், இது எல்லாமே உங்களை ரொம்ப ரொம்ப பக்குவப்படுத்தி கொடுத்துடும். ஆனால் உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி அப்படிங்கிறத நீங்கள் அடைஞ்சாலுமே கூட எந்த ஒரு காரணத்திற்காகவும் தலகணம் மட்டும் வரவே கூடாதுங்க. ஏன்னா இதுதான் எல்லாவற்றுக்கும் பெரிய ஒரு வியாதின்னு சொல்லலாம். தோல்வி அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்பட்டாலுமே கூட ஒருவேளை அந்த தோல்வியை கண்டு தனுசு ராசி என்பவர்கள் எப்போதுமே வந்து துவண்டு போகக்கூடாது. அன்றாட வேலைகளை அன்றாட முடித்து விடுறது ரொம்பவே சிறப்பான ஒரு பழக்கம். எப்போதுமே ஒரு நாட்களில் செய்யக்கூடிய விஷயத்த மற்ற நாட்களுக்காக தள்ளி போட மட்டும் செய்யாதீங்க. இது போல செய்வது உங்களுக்கு மிக மிக ஒரு பெரிய பிரச்சனைகளை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே நேரம் தனுசு ராசி என்பர்களை இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பிள்ளைகளுடைய போக்கில் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. குறிப்பாக பெண் பிள்ளைகள்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அவங்க என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து பாதுகாப்பது அவசியமானது. அவங்க மேலே கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. பெண் பிள்ளைகளை பொறுத்த மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களையும் நீங்கள் கவனத்தை எடுத்துக்கணும். ஏன்னா குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள் எல்லாம் வருவதற்கு நிறைய வாய்ப்புகளானது காணப்படுது. ஸோ இது போன்ற பிரச்சனைகள் உங்களுடைய குடும்பத்தில் எவ்வளவு பெரிய பாதிப்புகளையும் நிகழ்த்தக்கூடாது. குடும்பமானது மகிழ்ச்சியோடும் சிறப்பாகவும் நிம்மதியோடும் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எளிமையான ஒரு வழிபாட்டு முறையும் இந்த காலகட்டங்களில் செய்துக்கிறது சிறப்பானது. அதாவது தனுசு ராசி என்பர்களே, உங்களுடைய இந்த காலகட்டங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்க நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை தினம்தோறுமே வழிபாடு செய்யுங்க. இவ்வாறு செய்யும் பொழுது உங்களுக்கு மன நிம்மதியானது ஏற்படும்.
வீடியோ பார்க்கக்கூடிய தனுசு ராசி என்பரே, கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயர் என்னங்கிறத மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் 3 முறை வந்து பதிவு செய்யுங்க. அவங்களுடைய அருளாசியோட நிச்சயமாக இந்த டைமில் உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இந்த பதிவில் தனுசு ராசி என்பர்கள் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே மகாலயபட்ச காலம்னு சொல்லக்கூடிய இந்த 14 நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய சிறப்பான வழிபாட்டு முறைகளையும் மிஸ் பண்ணாமல் வந்து செய்துக்கோங்க. இந்த வீடியோ போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.